அன்பு உறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நீங்க நல்லா இருக்கணுங்க, மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். உங்க தலைமுறையில் வரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நல்லா படிச்சு அவங்க அவங்க தகுதிக்கு நல்லா உயரணும். கல்வியை கொடுங்க, நிறைய கொடுங்க, அவங்க படிக்கிற வரைக்கும் கொடுங்க. அவங்க அவங்க காலில் அவங்க நிற்பாங்க, உயர்ந்து காட்டுவாங்க. நிறைய குழப்பங்கள் இருக்குங்க வாழ்க்கையில். ஒரு ஒரு பெரிய வெற்றி அடையிறதோ இல்லை குழந்தைகளை காப்பாற்றுறதோ ஒரு குடும்பத்தை நடத்துகிறதோ ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. கோபம் இருக்கும், குழப்பம் இருக்கும், ஒரு நேரத்தில் சந்தோஷம் இருக்கும், ஆனந்தம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இந்த கோபம் இருக்கு பாருங்க, இருக்கிறதுலேயே மோசமானது அதுதான். வார்த்தைகள் என்ன வருதுன்னு தெரியாம வந்துடும். கொஞ்சம் ஜாக்கிரதையா கோபம் வரும்போது மட்டும் நீங்கள் மௌனமா இருங்கள், இல்லை அந்த இடத்த விட்டு போயிடுங்க. அன்பை விதைத்து கொண்டே இருங்கள். இதை எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் எல்லா மொழிகளிலும் எல்லா உலகத்துல எல்லா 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 இடங்களிலும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அன்பு, அன்பு, அன்பு தான். அன்பை விதையுங்கள், மகிழ்ச்சியா இருங்கள், சந்தோஷமா இருங்க. என்னோட ஆசை அதுதான். இவ்வளவு சேனல்களுக்கு மத்தியிலும் பலவிதமான காமெடி, சிரிப்பு, எவ்வளோ காமெடி, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கு. அதில் கூட இந்த தாத்தாவோட கதைகளை கேட்கறதுக்காக நிறைய பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. எனக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போறேன். ஆக இந்த தாத்தாவோட கதைகள் உங்களுக்கு பயனா இருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்க வாழ்க்கையில அது கனெக்ட் ஆகுதுன்னா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நானாக தான் இருப்பேன். கதைக்கு போமா? நமச்சிவாயம்னு ஒரு நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்தான். என்ன கொஞ்சம் துட்ட ஆசை அதிகம். வட்டிக்கு கடன் கொடுக்கறது, ஏழை விவசாயிங்களுக்கு பணம் கொடுக்கறது. விவசாயம் சரியாகலை, தண்ணி மழை பெய்யல அப்படின்னா அவன் விவசாயம் போச்சு, அவன் பணம் வராது, அப்போ வட்டி கூடும். வட்டி கூடும்போது இவர் போட்டு அவனை, நீ பொண்ணு பணத்தை கொடு, இல்லை வேற எதாவது பண்ணுன்னா, அப்படி வந்தவ தான் கனகான்னு இவருடைய மனைவி. ஒரு விவசாயியே வந்து பணம் கொடுத்து அவன் பணம் கொடுக்க முடியாம திணறி கடைசியில் தன்னுடைய பொண்ணை அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான்.
கனகா தங்கமான பொண்ணு, உண்மையிலேயே நமச்சிவாயத்துக்கு ரொம்ப பொருத்தமானவர் தான். நமச்சிவாயமும் அன்பாக தான் இருக்கிறார், தப்பா இல்லை. மனைவி கிட்ட பாசமாக இருக்காரு, அன்பா இருக்கிறாரு, நேசமாக இருக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, நல்ல குடும்பம். இவர் வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய நிலங்களை பிடிச்சி போட்டார், வளைச்சி போட்டார். கொஞ்சம் பணமும் நிறைய கூடி போச்சு. ஆனால் குழந்தை இல்லைங்க. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அது கோயிலுக்கு போகிறாங்க, குளத்துக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே வராங்க, குழந்தை வந்து நிற்கலை. கனகாவும் நமச்சிவாயமும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு புருஷன் மனைவி பொண்டாட்டி. கனகா வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் யாராவது பசின்னா முதல்ல சாப்பாடு போடுவாங்க. வறியவர்கள் யாராக இருந்தாலும் உதவி செய்வா. நமச்சிவாயம் அதை கண்டுக்கிறது இல்லை. நமக்கு நிறைய பணம் வருது, கனகா செலவு பண்ணட்டும், நாம் ஏதோ ஒரு கோயில பா ஒரு பாவத்தை சம்பாதிச்சா இவன் புண்ணியத்தை சம்பாதிக்கட்டுமே அப்படின்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். வித்தியாசமான ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே காலம் போகுது, ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது. ஒரு நாள் கனகா கிட்ட வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு பூஜை ரூம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டு உட்கார்றாரு. வெத்தலை பாக்கு மடிச்சு கொடுக்குறாங்க. அப்போது அவர் கேட்குறாரு, கனகா நான் ஒன்று சொல்லுவேன், கோச்சிக்க மாட்டியே. ஏங்க நீங்கள் என்னைக்கு சொல்லி நான் கோச்சிக்கிட்டு இருக்கேன்? இது நம்ம குடும்பங்க, நம்ம மகிழ்ச்சி, நம்ம சந்தோஷம், அது நல்லா இருக்கணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க, கெட்டு போகணும்னு நினைப்பீங்களா? அதுக்கு இல்லை கனகா, நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆமாம், இந்த ஏப்ரல் வந்தால் ஆமாம் ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் குழந்தை குட்டி ஒன்றும் காணோம். நீயும் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டேன், நானும் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டேன், கோயிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், ஜோசியம் பார்க்குறோம். அதனால் நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். நம்ம காடை ஒட்டினா மாதிரி ஒரு ஒரு நிலம் இருக்குல்ல, நம்மக்கிட்ட கூட அந்த பம்பு செட்டில் தண்ணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கெஞ்சி நான் பாரு கருப்பேன்னு ஒருத்தன். நான் கூட அதெல்லாம் கிடையாதுயா, என் நிலத்துக்கே சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு இருந்தல. அவனுக்கு ராஜகுமாரின்னு ஒரு பொண்ணு இருக்கான்.
என்ன கதைடா, அவன் ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினான், விவசாயத்தில் தான் போட்டான். பாவம், மழை பெய்யல, நானும் தண்ணி கொடுக்கல, கரம்பா போச்சு, விவசாயம் போயிடுச்சு. ரெண்டு லட்சம் ரூபாய் அவன் திருப்பி கொடுக்கல. எனக்குள்ளார ஒரு உபாயம் என்னன்னா, அவங்கிட்ட போய் உக்காந்து நீ வந்து ஒன்று ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி கொடு, இல்லையா உன் பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு, கடன் நீ கொடுக்க வேண்டாம், பம்பு செட்லையும் தண்ணி நீ எடுத்துக்கோ அப்படின்னு நான் சொல்லான்னு இருக்கிறேன். நீ என்ன சொல்ற சொல்லு. கனகா என்ன சொல்லுவா? பாவம், அவ ஒரு அப்ராணி பாவம். ஏங்க உங்க இஷ்டங்க, உங்க தலைமுறை நல்லா வளரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நான் அதுக்கு உதவியா இல்லையேன்ட்டு நான் வருத்தப்படுறேன். தினமும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றேன், என்னமோ நடக்கலைங்க. அது காலத்தின் கோலமா இல்ல பாவமா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. சரி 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 சரி, அதை விடு அதை விடு. இப்போ நான் போய் கேட்குறேன். இந்த வாரத்தில் ஒரு நாள் என்னைக்காவது வந்து நான் பார்த்து ஒரு நாளைக்கு நான் பேசிடுறேன் ஆ அப்படின்றான். நாளைக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நாள் நாளைக்கு எப்போ கேட்டுறேன். மறுநாள் காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காலைல சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே வெயில் ஒன்று அப்படி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வானம் இருண்டா மாதிரி இருக்கு, மழை வரல. இவர் நேராக தன் காட்டுக்கு போகிறாரு. பக்கத்துலேயே அந்த விவசாயி எதையோ கொத்திக்கிட்டு இருக்கான் அந்த நிலத்துல. அவன் ஒய்ஃப், அவனுடைய மனைவியும் ஒரு மூலையில் ஏதோ ஒன்று இந்த வரப்பெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கு. பொண்ணு இளவரசி ரொம்ப அழகா இருப்பான். அழகுன்னா அவ்வளோ அழகு, அந்த கிராமத்தில் வேற யாரும் அவ்வளோ அழகு கிடையாது. இந்த நமச்சிவாயத்துக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணு. அந்த பொண்ணு ஏதோ வரப்பெல்லாம் ஒதுக்கி வெட்டி சீர் பண்ணிட்டு இருக்கு. ஒரே ஒரு குழந்தை அந்த அந்த குடும்பத்தில், அந்த ஒரே ஒரு குழந்தை தான் இளவரசி. இவன் போய் இதே என்னடா பண்ற கருப்பான்றான். ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயான்னு இடுப்புல இருந்து துண்டை எடுத்து எடுத்து கட்டின்னு, ஐயா சொல்லுங்க ஐயா, ஐயா பணம் கொடுக்க முடியல ஐயா, என்னை கோச்சிக்காதீங்க, ரெண்டு வருஷம் ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கேன், ஆச்சு ஒரு வருஷம் நான் கொடுக்க முடியல, வட்டியும் கட்ட முடியல. உருளா பணம் ஒரு பெரிய விஷயமாடா, நான் அதுக்கு ஒரு உபாயம் சொல்றேன் கேளு. இந்த மாதிரி நிறைய கூழாங்கல் நிறைய இங்கே கிடக்குது, பை நான் எடுத்தாந்துருக்கேன், ரெண்டு கருப்பு கல்லு அதுல போடுறேன். போடுறேன்னா போடுறேன். உன் பொண்ணை விட்டு ஒரு கல்லை எடுக்க சொல்றேன். அந்த பொண்ணு வெள்ளை கல்லை எடுத்துட்டால்தான் நீ காசே கட்ட வேண்டாம், பொண்ணையும் கொடுக்க வேண்டாம். பம்பு செட்டுன்னு தண்ணி எடுத்துக்கடா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். டேய் இதெல்லாம் எழுதி கொடுக்குறேன்றது பாக்குறியா? நான் ஒரு தடவை சொன்னேன்னா சொன்ன மாதிரி தான் நான் நடந்துக்குவேன். அது இன்னும் உண்மைதான். விவசாயிக்கு சங்கடமா இருக்கு. தன் மனைவியை பார்க்கறான், மனைவி இளவரசியை பார்க்கறான், இளவரசி நமச்சிவாயத்தை பார்க்கறான். நமச்சிவாயம் என்ன பண்றாரு, அந்த நேரம் பார்த்து உள்ளமா போய் ரெண்டு கருப்பு கல்லு எடுத்து பையில போட்டுறாரு. தெரியாது யாருக்கும். அந்த பொண்ணை கூப்பிடுறாரு, வாமா நீ உன் கையால ஒரு கல் எடு ஆ அப்படிங்கிறார். அங்க வந்து அந்த கிணத்துங்கிற ஓரமா வந்து அந்த பொண்ணு வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து முகத்தை கழுவிட்டு சாமி எடுக்கிட்டுங்களா சாமி, சாமியை வேண்டிக்கிட்டு நீ எடுமா. அந்த பொண்ணு எடுத்துச்சு. தவறுதலா அந்த பொண்ணு கிணத்துல போட்டுச்சு. ரெண்டு கருப்பு கல் எடுத்து நயவஞ்சகமா ஒரு கல் எப்படியா இருந்தாலும் அந்த பொண்ணு கருப்பு தான் எடுக்கும். எடுத்தா எடுத்தா அந்த பொண்ணை நம்ம நம்ம அடையலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டார். இந்த கல் தவறி கிணத்துல ஓட்டு போச்சு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, ஐயா உங்க தயவால் நான் பத்தாவது படிச்சவன், எனக்கு தெரியாதா, ஒரு கல்லு போயிடுச்சுன்னா ஒரு கல் உள்ள இருக்கும். இப்போ உள்ள என்ன கல் இருக்கோ அப்ப வெளியில இன்னொரு கல் வேற ஒரு கலர் கல் போயிடுச்சு. உள்ள என்ன பாருங்க கருப்பு கல் இருக்குது. அப்ப நான் வெள்ளை கல் தவற விட்டேன் ஐயா. நமச்சிவாயத்துக்கு கொஞ்சம் குழப்பமாயி போச்சு. ஆமா நீ எடுத்தது வெள்ளை கல்லு தான், அது நீ தவற விட்டுட்ட. அப்ப கருப்பு கல் உள்ள இருக்குது, அப்ப நீ கடன் கொடுக்க வேணாம் ஐயா, உன் பொண்ணையும் நீ எனக்கு கொடுக்க வேண்டாம், பம்பு செட்டில் தண்ணி எடுத்துக்கோ, என்னமோ நல்லா இருயா, சந்தோஷமா இரு. நான் ஏதாவது தப்பா யோசனை பண்ணியிருந்தேன்னா கூட ஒன்றும் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நேராக வராரு. கனகா இதை யார் நமச்சிவாயர் சம்சாரம் புதர் ஓரமாக இருந்து கவனிச்சிட்டு இருக்கு. வந்து இளவரசியை கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அழறாங்க, ஆனந்த கண்ணீர்.
நீ புத்திசாலி குழந்தை, நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் கருப்பு கல்லு ரெண்டு கல்லு போட்டதையும் நான் பார்த்தேன். நீ அதை ஒன்று எடுத்து வேணும்னு தவற விட்ட. அப்போ ஒரு கல்லு கருப்பு கல் உள்ள இருக்கு, எடுத்தது வெள்ளை கல்லு தான், அது தவறுதான் போச்சு. இப்போ வெள்ளை கல் எடுத்தா கடன் கிடையாது, மகள் கிடையாது, பம்பு செட்டில் தண்ணி எடுத்துக்கலாம். அதானே? அதான்க்கா. நமச்சிவாயம் வராரு, களைப்பா வராரு வீட்டுக்கு, சாப்பிட்றாரு, பூஜை பண்றாரு, சாப்பிட்றாரு, பத்து ரூபா கொடுக்குறா போட்டுக்கிறாரு. ரெண்டு நாள்ல கனகா வாந்தி எடுக்கிறான், தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிறான். இவன் நமச்சிவாயம் பயந்துட்டாரு, என்னடா இது, நம்ம ஒருவேளை ஊரெல்லாம் கடன் கொடுத்து நம்ம வந்து கந்து வட்டிக்காரன் பேர் எடுத்துட்டோமே, அந்த பாவத்தினாலே என்ன தெரியல, கனகாவுக்கும் உடம்பு முடியாம போச்சோ என்னமோ தெரியல, ஆஸ்பத்திரி கொண்டு போய் காமிச்சா, யோ என்னையா நீ ஊர் தலைவரா இருக்க, உனக்கு தெரியலையா, கனகா கர்ப்பமா இருக்கா அப்படின்னாங்க டாக்டர்மா. நமச்சிவாயத்துக்கு ஏக சந்தோஷம். நம்ம தலைமுறை தழைச்சி வர்றதுக்கு கனகா காரணம் ஆயிட்டாலே, கடவுளே நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிரு அப்படின்னு கடவுள்கிட்ட நான் நன்றியோட மன்னிப்பு கேட்டான். இனிமேல் நான் கந்து வட்டி கொடுக்க மாட்டேன், வேணாம், தேவையில்லை, எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா உழவுங்களுக்கும் நான் ஃப்ரீயா கொடுத்துட்றேன் என் குழந்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல எல்லாம் அன்னதானம் போட்டு எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாளை பார்ப்போமா? மகிழ்ச்சி.